அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, வண்ணங்கள் ஏழுன்றாங்க ஐயா.
ஆ சொல்லுப்பா. சரி.
இந்த வண்ணங்கள் ஏழும் இயற்கை படைச்சது மிக தூய்மையாக தானையா படைச்சிருக்கு.
ஆமாம்.
ஆனால் தூய்மைன்னு நாம் பேசும்போது வெண்மையை மட்டும் தூய்மைன்னு சொல்கிறோம் ஐயா.
ஆ ஆ
இது மனிதனுடைய மனநிலையா?
ஆ
இதில் வேற்றுமை இருக்கா ஐயா?
கோடி வேற்றுமை இருக்குதப்பா மனுஷனுடைய மனசில்.
ஐயா ஐயா
ஒன்றா ரெண்டா இருக்குது. ஒன்றா ரெண்டாப்பா, ஒன்று ரெண்டு இல்லை, கோடி வேற்றுமை இருக்குது. அதுக்கு தான் நம்ம ஆள் ரொம்ப அழகாக சொன்னான். அழகான பொண்டாட்டி வீட்டில் இருந்தாங்களும் குரங்கு மாதிரி கூத்தியாரை பார்த்துன்னுக்கிறான்றான்
ஐயா ஐயா பழமொழி சொல்கிறீங்க.
சொன்னான்ல.
ஆமாம், கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கும், குரங்கு மாதிரி ஒருத்தி கூட ஐயா.
அதெல்லாம் வேணாம், நம்மளுக்கு என்னத்துக்கு வீண் வம்பெல்லாம் வச்சுட்டு போவாத நீ
சரியா ஐயா, சரிங்க
அப்படின்னு சொன்னான். அப்போது இவனுடைய மனநிலை எதை தாண்டி போகுது? இவன் எதையெல்லாம் பார்த்துட்டானோ அதையெல்லாம் அவனுக்கு பெருசாக தெரியல.
ஐயா. ஐயா
எதையெல்லாம் இவன் பார்க்கலையோ அதெல்லாம் பெருசாக தெரியுது.
ஐயா
அப்போது இந்த ஏழு நிறங்களை மனிதன் பயன்படுத்தினுக்கிறான். ஆறு நிறங்களை, மீதி ஒரு நிறத்தையும் பயன்படுத்துறதே இல்லை.
ஐயா
அதை இங்கே தான் பயன்படுத்துகிறாங்க, வெள்ளை ஆடை கட்டினா தாங்க வரணுன்ட்டு
ம் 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 ஆமாங்க,
இல்லையா? அப்போது மீ இப்போ க கடைக்கு போனீங்கன்னா வெள்ளை புடவை எடுத்து யாருன்னா போடுவானு ஜவுளி கடையில் பார்ப்பா நல்லா இருக்குதான்ட்டு கலர் புடவை தான் போடுவான்.
போட மாட்டாங்க. ஆமாம், அது அவங்கள வசீகரம் பண்ணுது, கவர்ச்சியாக கவர்ச்சியாக இருக்குது.
ஏன்? கவர்ச்சி இருக்குது.
ஆமாம்,
கவர்ச்சியில் தான் காலம் போயின்னுக்குது. அதனால் இந்த நிறங்கள் எல்லாம் பூக்கள் தலையில் வைக்கிறது, வெள்ளை பூ வைக்கிறாங்களா?
வைக்க மாட்டாங்க. ஆ, மல்லி மல்லி வைக்கிறாங்க ஐயா.
ஏம்மா?
மல்லி
ஆ, அது வாசனைக்கு வைக்கிறது.
ஐயா
மீதி ரோஜா கீஜா எல்லாம் கலர் கலராக வச்சுப்பாங்க.
வச்சுக்கிறான். ஆமாம் ஐயா,
அதெல்லாம் பூ வைக்கிறது கலர் கலராக இல்லாத கலர் கலராக அந்த பூக்கு ஏற்ற பனியனு, அந்த பூக்கு ஏற்ற பதாவானி, பூக்கு ஏற்ற பவுடரு, பூக்கு ஏற்றன்னு பூ இப்படி எல்லாம் மாற்றிக்கிறாங்க.
ஆமாம் ஐயா. ஆ சரி.
ஆனால் இந்த வெண்மைன்றது இயற்கை, மீதி எல்லாம் செயற்கை.
ம்
கடல் நீர் இருக்குதுல்ல, அது வெண்மையா?
ஆமாம் ஐயா. அதுக்கு நிறம்னு சொல்ல முடியலையே, தெரியல.
என்ன அது? அது இப்போ தண்ணி வர்ற குழாயில் அது வெண்மையா?
இல்லையா? இல்லை.
அப்போ வெண்மைன்றது எது?
என்னப்பா தண்ணி வெள்ளையா இல்லையப்பா?
வெள்ளையா? ஆமாம், தண்ணி வெள்ளையா கிடையாது.
எங்கே வெள்ளையாகுது? அது கண்ணாடி மாதிரி இல்லைக்குது.
அது ரெண்டாவது அது எதில் சேர்த்தாலும் அந்த நிறமாக மாறிடுது ஐயா.
அது சேர்க்கும் போது வேற கதை, அதை நீ நேரடியாக பார்க்கும்போது கண்ணாடி மாதிரி தானே இருக்குது.
ஐயா ஆமாய்யா, வெள்ளைன்னு சொல்ல முடியும்.
அது எப்படி வெள்ளைன்னுவ? கடல் நீரை கையில் ஏற்றினா கண்ணாடி மாதிரி தானே இருக்குது, அதை எப்படி வெள்ளைன்னுவ?
ஆமாய்யா, சொல்ல முடியாது, சொல்கிறோம்.
ஆனால் நம்ம தண்ணியெல்லாம் வெள்ளைன்னு தான் சொல்லிங்கிறோம் இல்லை?
ஆமாய்யா, ஆமாய்யா, ஆமாய்யா.
பால் இருக்குது தெரியுமா, அது வெண்மையா?
ஆ, வெண்மைன்னு சொல்கிறோம்.
வெண்மையா?
வெண்மைன்னு சொல்லிக்கிறோம். இந்த இந்த மாதிரி ஆமாம்,
நீயா சொல்லிக்கினா எத்த ஒன்றா சொல்ல, கருப்பை கூட வெண்மைன்னு விட்டுவ நீ, நான் ஒத்துக்கணுமா?
அதான் குழப்பமா இருக்குய்யா.
இந்த ஏழு நிறங்கள் கண்ணில் உண்டு.
ஓ
இந்த ஏழு நிறங்கள் இயற்கையான நிறங்கள் மனிதனுடைய கண்ணில் உண்டு.
ஓ,
அந்த ஏழு நிறங்கள் வில்லு வில்லு வளையம் வரையும் தெரியுமா?
வானவில். ஆமாய்யா, ஆமாய்யா,
வானவில்லு, அதில் வரும் ஏழு வளையம், ஏழு நிறங்கள்.
அதை பார்த்துருக்கேன்
இந்த ஏழு திரையை நீக்கினா தான் இறைவனை நீ அடைய முடியும்.
ஐயா.
இந்த ஏழு நிறங்களையும் தாண்டிடணும் நீ. அதனால் சொன்னான், மூலாதாரம், சூதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராமம், அந்த ஏழையும் கடந்தால் தாண்டா கடவுளை பார்க்க முடியும்.
கடவுள்
அப்போது இந்த ஏழுன்றது மாறுபட்டுக்கினே இருக்கணும். அப்போ எதுவும் இல்லை என்று நின்னா தான் கடவுள் தெரிவான். ஏதோ ஒன்று இருக்குதுன்னா கடவுள் இல்லை.
இல்லை.
ஏன்னா கடவுள் இருக்குதுன்னாவே நீ தனியாயிடுற, கடவுள் தனியாகி போகுது.
ஆ ஆ ஆ, புரியுது புரியுது புரியுது.
புரியுதா? அப்போ கடவுள் இல்லை, நான் இல்லை
ம்,
அப்படின்னும் போது அங்கே எதுவுமே இல்லை.
எதுவுமே
அதான் கடவுள் வழிபாடு.
மிகச்சிறப்பான புரிஞ்சுது.
புரிஞ்சுதா? ஆ, இவ்வளோ சிக்கலுக்கு சாமி, சும்மா இல்லை.
இப்போ ஐயா சொன்ன தத்துவம் தான் வடலூர் வள்ளலார் கோயிலில் ஏழு திரைகளை மிகச்சிறப்பு மிகச்சிறப்பான சிறப்பான விளக்கு ஐயா.
வள்ளலார் ஏழு திரை போட்டு அதை நீக்கிடு, நீக்கிடு பார்த்தா தான் பேரொளி தெரியும் அப்படின்னு ஜோதி ஏற்றி காட்டினார். ஆ, எல்லாம் தான் இப்படி தான் சொல்லிங்கிறேன்.
ஐயா இல்லையா
இப்படி கேட்டுட்டு போய் அப்புறம் அந்த ரோட்டில் சொல், வண்ணார்பேட்டில் போய் சொல்கிறேன், அந்த ஆளுக்கு என்ன தேர்த்து கர்மா, நான் தான் சொல்லி கொடுத்துங்கிறேன்ற.
ஐயா? அப்படி அப்படிலாம் சொன்னால் வீணாக போயிடுவேன் நான்.
ஆ, பெண்மா நீ நீ மட்டும்தான் வீணாக போக போகிற மாதிரியா, நான் இனிமே ஆகாயத்துக்கு போக மாதிரி மாதிரியும் சொல்லிங்கிற. எல்லாரும் வீணா மண்ணில் தான் போக போகிறோம் ஒரு நாளைக்கு. சொல்லு.
ஐயா, நீங்கள் ஒரு ஒரு பதில் சொன்னீங்க, நம்ம பாடம் பண்ணும்போது குரு நம்மளை வழி நடத்துகிறாருன்னு. இது நூறு பர்சன்ட்டு கரெக்டுங்க ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இது கண்டிப்பாக நம்மளை உண்மையாக ஆழமாக நம்ம உள்ளுக்குள்ளே போய் நம்ம பாடம் பண்ணோம்னா ஐயா வழி நடத்துவ நடத்துறது அது ஒரு அனுபவமாக நான் சொல்கிறேன் சாமி. இது உண்மை சாமி. இது எந்த ஒரு இதுலேயும் உள்ள இது பண்ணாமல் நம்மளை வழி நடத்துகிறாரு, கண்டிப்பாக வழி நடத்துகிறாரு. அது ஐயாவோட சொல்லுக்கு நான் தலை வணங்குறேன் சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் சாமி இன்னொரு கேள்வி, நம்ம அபியாசிகள் அபியாசிகளை இருக்கும்போது நம்மளுக்கு யமகண்டம், சனி ராகுகாலம், சனி சனி ஓரை, குளிகை, சனி ஓரை, ஞாயிறு ஓரை, சுக்கிர ஓரெல்லாம் அவசரம் கிடையாது.
ராகுகாலம், குளிகை,
மற்றவங்களுக்கு அவசரம். ஆனால் நம் நம்மளுடைய நம்ம அபி அபியாசிகளே அது போல் போனால் அதுக்கு என்ன விளக்கங்க ஐயா? அதுக்கு அது எப்படிங்க ஐயா?
கரெக்டு தான். அந்த கேள்வி கரெக்டு தான். ராகுகாலம் இருக்குதா, யமகண்டம் இருக்குதா, குளிகை இருக்குதா, நல்ல நேரம் பார்க்கலாமா? இதெல்லாம் கரெக்டு. இதெல்லாம் யாருக்காக? மனுஷனுக்கு தான் பலமும் தெரியாது, இந்த இயற்கையோட பலமும் தெரியாது. எதை எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்தணுன்ற நாலேஜு எல்லாருக்கும் கிடையாது. அந்த எல்லாருக்கும் கிடையாதுன்ற உண்மையை புரிஞ்சுதான் மகான்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, எதை செஞ்சாலும் ஒரு காலத்தோட பண்ணு, எதை ஒன்றா எப்போ ஒன்றா பண்ணலாம்னு நீ நினைக்காத. மழை பெய்யும் போதே உப்பு வைக்க போயிடாதப்பா, அது முட்டாள்தனம். காற்றடிக்கும் போதே மாவு வைக்க போயிடாத, அதெல்லாம் பிரயோஜனமும் கிடையாது. அப்போ எதை எந்த காலத்தில் பண்ணணும், நாம் பண்ணக்கூடிய அந்த செயலுக்கு இயற்கையை எப்படி சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு போட்டு கொடுத்தது தான் இந்த அட்டவணை. இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, இது சராசரி மனுஷனுக்கு இந்த அட்டையை ஃபாலோ பண்ணலாம். அவங்க இதை எதை சொன்னாலும் இதை பார்க்கணும் அதை பார்க்கணும், அவங்க ஓகே. நம்ம அதை பார்க்கலாம்னா நமக்கு எதுவும் அந்த அட்டவணை தேவையில்லை. ஏன்னா இந்த காலம் நேரம் எல்லாத்தையும் கடந்து நாம் போயிட்டுருக்கோம், நமக்கு அது செயல்படாது, நாம் அதை பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. புரியுதுங்களா? இதெல்லாம் அவங்களுக்காக தான். பாடம் பண்ணக்கூடிய யாருக்கும் நேரம் காலம் எதுவும் இல்லை. ஏன்னா அதை கடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ இந்த செயலை வந்து அங்கே நடக்காது. நீங்கள் தொடங்கக்கூடிய இதுதான் அப்படின்னு செயல்பட்டீங்கன்னா அந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும், அந்த நேரம் நல்ல நேரமாகவே இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான அச்சமும் தேவையில்லை. ஆனால் இது இயற்கையாக வரணும். நீங்கள் செஞ்சு விட்டு ஐயோ இந்த நேரம் பண்ண அன்னைய மாதிரி நான் ராகு காலம் ஒருத்தன் சொல்லிட்டான் அப்படின்னு நீங்கள் தடுமாற்றிங்கன்னா ராகு காலம் என்ன பண்ணுமோ அதை பண்ணிடும். அதுக்கு தான் சொல்கிறேன், முடிவு பண்ணிட்டீங்க நான் இதெல்லாம் இனிமேல் பார்க்கக்கூடாது, ஐயா சொன்ன சொல்லு தான் வேத வாக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த வாக்கே உங்களை வழி நடத்தும். இது சராசரி மனுஷனுக்கு தான், நமக்கு இல்லை. சரிங்களா? அவங்க பார்க்கட்டும், நாம் யாரும் அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.